keerai ஆஞ்சி கட் பண்ண மணிக்கணக்காக செய்ய வேண்டாம். சொடக்கு போடுற நேரத்தில் கத்தி இல்லாமல் நல்லா பொடி பொடியாக எப்படி கட் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நம்மளோட டெய்லி வேலைகளை, கிச்சன் வேலைகளை சீக்கிரம் முடிக்கக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் நிறைய பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். நான் குக்கரோட மூடி எடுத்திருக்கேன். எப்பயுமே நம்ம குக்கரில் ஏதாவது சமைச்சோன்னா, சாதமோ இல்லை பருப்போ வேக வச்சோன்னா அந்த மூடியில் விசில் அடிக்கும் போது ஒரு மாதிரி கரை மாதிரி படியும். அது நம்ம பாத்திரம் கழுவும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு கழுவுறதா இருக்கும். அது மாதிரி ஆகாமல் அந்த மூடி எப்பயுமே க்ளீனாக இருக்க இந்த மாதிரி பருப்பு கவர் வரக்கூடிய அந்த கவரில் ஒரு பாதி பகுதியை கட் பண்ணி குக்கரில் விசில் போடுறதுக்கு முன்னாடி இது மாதிரி போட்டு விட்டுருங்க. நடுவில் ஒரு ஓட்டை போட்டு இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா இந்த கவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், மெல்ட்டெல்லாம் ஆகாது. இந்த நம்ம குக்கர்லேருந்து தெரியாமல் தண்ணி வடிஞ்சதுனாலோ அந்த மூடியில் படாதுங்க, அப்படியே அந்த கவர்லையே நின்றுக்கும். இதனால நம்மளோட கேஸ் ஸ்டவ்வும் அழுக்காகாது, குக்கர் மூடியும் அழுக்காகாது. இந்த கவரில் அழுக்கு பட்டுச்சுன்னா இது ஈஸியாக நம்ம கழுவி மறுபடியும் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் துணியோ டிஷ்யூவோ போட்டிங்கன்னா அந்த துணிலாம் வேஸ்ட் ஆகுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மூடி போட்ட டப்பா எடுத்துக்கலாம். இந்த டப்பாக்குள்ளே இந்த மாதிரி காட்டன் எடுத்து வச்சுக்க போகிறேன். அதாவது பஞ்சு தாங்க சொல்கிறேன். கொஞ்சமாக நல்லா சுத்தமாக இருக்கிற பஞ்சு எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் எப்பயாவது இந்த பொருள் இல்லைன்னா டெம்ப்ரவரியாக நம்ம இதை பயன்படுத்தலாம். அது என்னென்னா ஸ்டாம்ப் பேடு தாங்க சொல்கிறேன். சில நேரம் நம்ம ஏதாவது கை நாட்டு வைக்கிறதா இருக்கும், இல்லைன்னா நம்மளுக்கு கையில் அடிபட்டுருச்சுன்னா சைன் பண்ண முடியாத டைமில் நம்ம வீட்டில் ஸ்டாம்ப் பேட் இல்லைன்னா இந்த மாதிரி உஜாலாவை ஒரு நாலஞ்சு சொட்டு பஞ்சில் விட்டு அதை நீங்கள் இந்த மாதிரி உங்கள் கட்டை விரலில் தொட்டு உங்களோட கை நாட்டை வைக்கலாங்க. ஸ்டாம்ப் பேட் இல்லாத சமயத்துலேயோ இல்லை ஸ்டாம்ப் பேட் வாங்க முடியலனாலோ இந்த மாதிரி உஜாலாவை நம்ம பயன்படுத்தலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் ujala பயன்படுத்தி நிறையா யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்லியிருப்பேன். அது நீங்கள் இதுவரையும் பார்க்கலன்னா அதையும் பாருங்கள். இதோட லிங்க் இந்த வீடியோட மேலே ஐக்கானில் கொடுக்குறேன். ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரையும் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட மறந்துடாதீங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு நம்ம வீட்டில் நம்ம ஏதாவது பொரியல் பண்ணியிருப்போம், இல்லை கிரேவி பண்ணியிருப்போம். அந்த கடாயை அப்படியே சிங்கில் போடாதீங்க. இந்த மாதிரி போடும்போது நம்ம சிங்க்கும் அடைச்சிக்கும். அது மட்டும் இல்லை, இந்த பாத்திரத்துக்கு நம்ம நிறையா சோப் லிக்விட் போட்டு கழுவுறதா இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நான்ஸ்டிக் பயன்படுத்துனீங்க இல்லைனா இரும்பு கடாயெல்லாம் பயன்படுத்துறீங்கன்னா அதிகமான அளவு சோப் லிக்விட் போட்டிங்கன்னா அந்த பொருள் சீக்கிரம் வீணாக போயிடும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி குழம்பு செஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக நம்ம வெள்ளை சாதம் போட்டுக்கலாம். நிறையா பேர் வீட்டில் இதை செய்வாங்க. இப்போ இருக்கிற காலத்தில் நம்ம அவசரமாக சமைச்சிட்டு டக்குன்னு வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதை அப்படியே சிங்கில் போட்டுருவோம். அந்த மாதிரிலாம் செய்யாமல் இந்த மாதிரி சாதத்தை போட்டு பெரட்டி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ ஆளுக்கு ஒரு உருண்டை நீங்கள் எடுத்து வச்சு கொடுத்து பாருங்கள். அதோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. இது நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடும்போது அது ஒரு விதமான சந்தோஷத்தையும் கொடுக்கும். நம்மளோட கடாயும் நமக்கு குயிக்காக க்ளீனாகவும் சிங்க்கும் அடைக்காது, நமக்கு அதிக அளவில் தண்ணியும் வேஸ்ட் ஆகாது, சோப் லிக்விடும் வேஸ்ட் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நான் இந்த மாதிரி வேஸ்ட்டான நியூஸ் பேப்பர் எடுத்திருக்கேன். நியூஸ் பேப்பரை நம்ம கசக்கி குப்பையில் தாங்க போடுவோம். இந்த நியூஸ் பேப்பர் வச்சு இவ்வளோ வேலைகள் செய்யலாமான்னா கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. அந்தளவு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப ரொம்ப புதுமையான ஐடியாக்களையும் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ நான் ஒரு ஒரு துண்டு அளவு பேப்பர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை பேப்பர் இது போல் தேவையோ அத்தனை பேப்பர் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஆறு ஏழு போல் பேப்பரை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பேப்பர் மேலே நான் கொஞ்சமாக முகத்துக்கு பூசுகிற talcum பவுடரை தூவி விட்டுக்கிறேன். எக்ஸ்பைர்டான பவுடர் ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா அது கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. இப்போ இதில் நல்லா பவுடர் தூவிட்டு இதை அப்படியே இது மாதிரி நீங்கள் மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதை ரெண்டு தடவை இந்த மாதிரி மடித்து எடுத்திருக்கேன். ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற மாதிரி மடித்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நீங்கள் இதை மடித்து எடுத்துக்கலாங்க. அடுத்தது நம்ம வீட்டில் பாடி ஸ்ப்ரே வச்சுப்போம், இல்லைன்னா perfume வச்சுருப்போம். அப்படி இருக்கிற எந்த பிராண்ட் பர்ஃப்யூம்னாலும் எடுத்துக்கலாம். சில நேரம் நம்ம வாங்கிட்டு நமக்கு ஒரு மாதிரி அரிப்பு ஏற்படுற அந்த பர்ஃப்யூமை யூஸ் பண்ணாமல் வச்சுருப்போம். அப்படி இருக்கிற perfume கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அந்த perfume அந்த பேப்பர் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பேப்பரை நம்ம எங்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். நம்ம எடுத்த பேப்பரில் ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கேன். அந்த பேப்பரை நல்லா இந்த மாதிரி ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ முடியுதோ நல்லா டைட்டாக ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு செராமிக் கப்பில் இந்த பேப்பரை போட்டு விட்டுட்டு இந்த பேப்பரை நம்ம பற்ற வச்சு விட்டுக்கலாம். இதுலேருந்து வரக்கூடிய புகை நல்லா ஒரு வாசனை கொடுக்கும். இந்த வாசனை கொசுக்களுக்கு சுத்தமாக ஆகாது. உங்கள் வீட்டில் கொசுவத்தி, கொசு ஊதுபத்திலாம் இல்லை, சாயந்தர நேரத்தில் ரொம்ப கொசு கடிக்குதுன்னா டெம்பரவரியாக நீங்கள் இந்த மாதிரி கொசுவத்தி பயன்படுத்தலாம். இதோட வாசனை நமக்கு எந்த விதத்துலையும் அலர்ஜியையோ இரிட்டேஷனையோ ஏற்படுத்தாதுங்க. இது கொசுக்கள் சுத்தமாக நம்ம வீட்டு பக்கம் வராமல் பார்த்துக்கும். இது நீங்கள் சாயந்தர நேரத்தில் உங்கள் வீட்டில் ஏற்றி பாருங்கள், கொசு ஒன்று கூட உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்காது. அடுத்தது நைட்டில் தூங்கும்போது சில பேருக்கு ஒழுங்காக தூக்கமே வராது. அப்படிப்பட்டவங்க உங்களோட தலையணைக்கு அடியில் இந்த பேப்பரை வச்சு விடுங்க. இதுலேருந்து வரக்கூடிய நறுமணம் நல்ல நமக்கு ஒரு பீஸ்ஃபுல்லான மனநிலையை கொடுக்கும். இதோட வாசனை நல்லா நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்கும். இதனால நமக்கு சட்டுன்னு தூக்கம் வந்துருங்க. அடுத்தது நம்ம வீட்டில் பீரோவில் ஷெல்ஃபில் இந்த மாதிரி நிறைய துணி வச்சுருப்போம். துணிகளுக்கு நடுவில் நம்ம முன்னாடிலாம் நாப்தலின் பால் பயன்படுத்துவோம். இப்போல்லாம் நம்ம அந்த அளவு அதை பயன்படுத்துறது கிடையாது. நாப்தலின் பால் பயன்படுத்த முடியாத சமயத்தில் நம்ம இந்த மாதிரி பேப்பரை பயன்படுத்தலாம். இந்த பேப்பர் நல்லாவே நமக்கு ஈர வாடையை அப்சார்ப் பண்ணும். இதில் இருக்க பவுடரும் அந்த பர்ஃப்யூமும் நம்ம துணிகளுக்கு நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கும். இந்த மாதிரி துணிகளுக்கு நடுவில் நீங்கள் அங்கங்கே பேப்பரை சொருகி விட்டுட்டிங்கன்னா உங்கள் துணிகள் எப்போ எடுத்தாலும் வாசனையாக இருக்கும். பீரோக்குள்ளே நமக்கு ஈர வாடை மக்கு வாடையும் வராது. அடுத்தது இந்த சிங்க்கு அடியில் இந்த மாதிரி இந்த பேப்பரை போடும்போது சிங்க் வழியாக நமக்கு கரப்பாம்பூச்சி தொல்லை வராதுங்க. அது மட்டும் இல்லை, சிங்க்கு அடியில் நமக்கு கெட்ட வாடையும் இருக்காது. இதனால நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு கரப்பாம்பூச்சி கூட இருக்காது. அடுத்தது நம்ம வீட்டில் இருக்க கிச்சன் ஜன்னலாக இருக்கலாம், இல்லை ரூம் ஜன்னல் எதில் இருந்தாலும் இந்த பேப்பரை நீங்கள் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இப்போது நமக்கு நல்லா காற்று அடிக்கிற சமயத்தில் நம்ம வீடு ஃபுல்லாகவே நல்ல ஒரு வாசனை இருந்துக்கிட்டே இருக்கும். காசு செலவு பண்ணி நம்ம ஏர் ஃப்ரெஷ்னர், ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பைசா செலவு இல்லாமல் பேப்பரை யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் பாத்ரூம்லையும் பயன்படுத்தலாம். இந்த ஐடியாக்கெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நம்ம வீட்டில் செப்பல் வச்சுருப்போம், ஷூ வச்சுருப்போம், ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுவோம். அப்படிப்பட்ட செருப்புக்குள்ளே சீக்கிரமாக பூச்சி வந்துடும், அதில் பேட் ஸ்மெல்லும் இருக்கும். அந்த மாதிரி பேட் ஸ்மெல் வராமலும் பூச்சி தொல்லை இல்லாமலும் இருக்க ஷூக்குள்ளே செப்பலுக்குள்ளே இது போல் பேப்பரை வச்சு விட்டுருங்க.
அடுத்தது நம்ம வீட்டில் டஸ்ட்பினில் கார்பேஜ் பேக் போடுறதுக்கு முன்னாடி இது போல் பேப்பரை உள்ளே போட்டுட்டு அதுக்கு மேலே கவர் போடுங்க. இதனால நம்ம குப்பையிலேருந்து ஏதாவது தண்ணி வடிஞ்சாலும் அந்த பேப்பர் நல்லா அப்சார்ப் பண்ணிக்கும். நம்ம குப்பையை வெளியில் எடுக்கும்போது அது சொட்டு சொட்டாக வெளியில் வடியாது. அதே மாதிரி இதில் போட்டிருக்க அந்த perfume வாசனைக்கு இதில் ஈ கொசு எந்த பூச்சியும் இந்த குப்பை தொட்டிக்கிட்ட வந்து மொய்க்காதுங்க. இதனால குப்பை வச்சிருக்க இடம் நமக்கு எப்பயும் க்ளீனாக இருக்கும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் கீரை வாங்கி செய்கிறோன்னா சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதை ஆஞ்சி க்ளீன் பண்ணி இதை கழுவி கட் பண்ணுறதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் கீரையை டக்கு டக்குன்னு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்பயுமே கீரையை ஒன்று ஒன்றா இல்லாமல் இந்த மாதிரி ஒரு பத்து பன்னெண்டுன்னு தண்டை மொத்தமாக கையில் எடுத்து அதில் ஏதாவது பூச்சி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அந்த இலையை கிள்ளி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கீரையை அடுக்கி வைக்கும்போது ஒரே மாதிரி இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இலையும் அந்த தண்டும் ஒரே சைஸில் ஒரே மாதிரி இருக்க மாதிரி ஒன்று மேலே ஒன்றா அடுக்கி வச்சுக்கோங்க. கீரையை ஒன்று ஒன்றா ஆஞ்சி எடுக்காமல் இந்த மாதிரி பத்து பன்னெண்டு கையில் எடுத்து டக்கு டக்குன்னு நீங்கள் செஞ்சீங்கன்னா குயிக்காக ஆஞ்சி எடுத்துடலாங்க. அதே மாதிரி கழுவும் போது இந்த மாதிரி ஓட்டை இருக்கிற பேஸ்கெட்டில் போட்டு வாஷ் பண்ணுங்கள். இதனால நம்ம சிங்கில் அந்த கீரையோட சின்ன சின்ன இலைகள் போய் அடைச்சிக்காது. இந்த இலைகள்லாம் போய் அடைச்சிக்கிச்சுன்னா நம்ம பாத்திரம் தேய்க்கிற சிங்க் சீக்கிரமாகவே பிளாக் ஆகிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு பொருள் வச்சு நீங்கள் அந்த கீரையை அலசி எடுக்கும்போது அதில் இருக்கிற அந்த கீரையும் நமக்கு வேஸ்ட் ஆகாது. அதை நம்ம ஈஸியாக வாஷ் பண்ணியும் எடுத்துடலாம். எப்பயும் கீரையெல்லாம் வாஷ் பண்ணுறீங்கன்னா தண்ணி பைப்பை நல்லா வேகமாக திறந்து விட்டு இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த ஃப்ளோவில் அந்த மண் எல்லாமே அடிச்சுக்கிட்டு போயிருங்க. அதில் இருக்கிற அழுகுன இலை எல்லாமே நமக்கு ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப குயிக்காக க்ளீன் பண்ணிடுவீங்க. கீரையை இப்போ நான் மொத்தமாக கையில் எடுத்திருக்கேன். ஏன்னா கீரையை நான் அடுக்கும் போதே இலையும் அந்த தண்டு ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி அடுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம கத்திரிக்கோல் பயன்படுத்தி கீரையை அங்கங்கே நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போது குயிக்காக கட் பண்ணி எடுத்துடலாம். நீங்கள் கத்தியில் கட் பண்ணால் கூட நீங்கள் தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சமாக கீரையை கட் பண்ணுறதா இருக்கும். இப்போ நான் ஒரு கட்டு கீரையும் கையில் வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் அங்கங்கே சுற்றி சுற்றி கட் பண்ணும்போது கீரை நமக்கு நல்லா பொடி பொடியாகவும் கட் ஆகும். அதே சமயத்தில் ரொம்ப குயிக்காகவும் வேலை முடியும். நான் கடாயில் வெங்காயம் தாளிச்சுக்கிட்டே இந்த ஒரு கட்டு கீரையுமே அலசி கட் பண்ணி எடுத்துட்டேங்க. அப்போனா பாருங்கள் எவ்வளோ குயிக்காக வேலை முடிஞ்சிருக்குன்னு. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.